சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மோதிகேரில் ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணி எனக்கு பணம் கொடுத்தேன். இதில் நான் எல்லா பொருளும் எடுத்து நான் சேல்ஸ் பண்ணுறேன். இந்த 48 மூலிகை கலந்த இந்த லேகியத்தை நீங்கள் சாப்பிடுங்க. அதில் எல்லாமே நன்மை பலன் உண்டு. எந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்காது, தலைவலி ஜுரம் இருக்காது, வயிறு உப்புசம் இருக்காது, மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும், நல்ல தூக்க உணர்ச்சி வரும். அதேமாரி நாவக்கட்டை பாவக்காய் கலந்த ஜூஸ் நல்லாயிருக்கும், அதையும் நீங்கள் உபயோகிங்க. 6 மாதம் இந்த பொருளை பணத்தை கட்டி வாங்கினா 7வது மாதம் ஃப்ரீயாக தருவேன்னு சொன்னாங்க. 7வது மாதம் ஒரு மாதம் ஜாமான் ஃப்ரீயாக வாங்கிட்டேன். ரெண்டாவது மாதம் 12 மாதம் இந்த ஜாமான் வாங்கினா 13வது மாதம் 2 மாதம் ஜாமான் ஃப்ரீனாங்க, அதுவும் நான் வாங்கிட்டேன். நீங்களும் இதில் செயல்பட்டு இதில் உள்ள எல்லா பொருளும் கெமிக்கல் இல்லாதது நீங்கள் வாங்கி இதை உபயோகிங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இதை செயல்பட்டு எல்லாமே உபயோகித்து பாருங்கள். கெமிக்கல் இல்லாத பொருள் அனைத்தும் இதில் இருக்குது. நீங்கள் எல்லாமே இதில் செயல்படுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.